எனக்கு இந்த புத்தக வெளியீட்டு ஏற்புரை அப்படின்றது ஒரு சம்பிரதாயமான ஒரு செய்தி தான். நான் இந்த நிகழ்ச்சியை வந்து புத்தக வெளியீடாக பார்க்கிறதா, இது வரைக்கும் பதினேழு புத்தகம் வெளியிட்டிருக்கிறேன். அதில் இரண்டு புத்தகத்திற்கு தான் ஐயா திரு பி கே அவர்கள் தலைமை தாங்கியிருக்காங்க. ஒன்று என்னுடைய மகனுக்கு மடல், அடுத்து இந்த புத்தகம்தான். மற்ற இதர நூல்களை நான் வெளியிடுவேன், முதல் பிரதியை ஞானாலயாவுக்கு கொடுப்பேன், ஆனால் அவரை அழைக்க மாட்டேன். ஏனென்றால் அந்த புத்தகங்கள் பல புத்தகங்களில் கருத்து முரண்பாடு உள்ள செய்திகளை நான் எழுதியிருப்பேன். அது ஐயாவுக்கு பல நேரங்களில் நெருடலை கொடுக்கக்கூடிய விஷயம். அவரே கேட்டிருக்கிறாங்க, இந்த ஜெயராமன் இந்தந்த மாதிரியெல்லாம் இப்படியெல்லாம் எழுதுகிறாரு, அதாவது தம் இந்தியாவின் மிகப்பெரிய ஆளுமைகளை நான் கேள்விக்குள்ளாக்கி எழுதியிருப்பேன், இப்படியெல்லாம் அவர் எழுதுகிறாரு, நீங்கள் அவர் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கடிஞ்சிக்கிறதெல்லாம் உண்டு. அதையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அதையும் சொல்லுவாங்க. அதில் இன்னொரு ஒரு பெரிய ரகசியம் என்னென்னா, அந்த புத்தகத்துக்கு வேண்டிய அனைத்து குறிப்புகளையும் அவர் தான் எனக்கு கொடுப்பார். ஞானாலயாவிலிருந்து தான் பெற்றுக்கொள்ளுவேன். எத்தனை செய்திகளாக இருந்தாலும் நான் என்னுடைய புத்தகத்தில் இருக்கின்ற நூல்களில் அடிக்குறிப்பு இல்லாமல் நான் எழுதிய ஒரே ஒரு புத்தகம் இதுதான். ஆனால் அது அவர்கிட்ட கேட்டிருக்கணும், சார் நேற்று இந்த புத்தகத்தை வாசிச்சுட்டு சொன்னார், நீங்கள் எழுதின ஒரு காதல் கடிதத்தையும் உங்கள் மனைவி உங்களுக்கு எழுதிய மன்னி உங்கள் காதலி உங்களுக்கு எழுதிய கடிதத்தையும் இரண்டு கடிதங்களை இந்த புத்தகத்தில் நீங்கள் அப்படியே காப்பி எடுத்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அதை வெளியிட்டிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொன்னார். விடிய காலம் ஆதவன் தீட்சண்யாவும் அதை தான் ஒத்துக்க சொன்னார். போட்டிருந்திருக்கலாம் தோழர். ஆதவன் தீட்சண்யா கூடுதலாக ஒரு செய்தியை சொன்னார், அந்த கடிதத்தை முன்பக்க அட்டையிலேயே அதை போட்டிருக்கணும் அப்படின்னார். அடுத்த பதிப்பில் போட்டுடலாம்.
புதுமை புதுமை பித்தன் ஒய்ஃபுக்கு எழுதுறது முதல்ல கண்மணி, அன்புள்ள கண்மணி அட்டையை.
கண்ணை எடுத்துகிட்டு மணியை சேர்த்து நான் எழுதிடுறேன். மரியாதைக்குரிய நண்பர்களே, நான் இதை ஒரு புத்தக வெளியீடுன்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இது ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் போல் எனக்கு இங்கே தோன்றுறது. எல்லாரும் உட்காந்துருக்கிறாங்க. என்னையும் மணிமேகலையும் இணைத்து வைத்த மரியாதைக்குரிய திருமதி சாந்தகுமாரி இங்கே வந்திருக்கிறாங்க. டாக்டர் ஜெயவேல் வந்திருக்கிறார். என்னை ஒரு மருத்துவனாக இந்த ஊரில் பதிவு செய்த எனது அண்ணன் பேராசிரியர் நல்லுசாமி வந்திருக்கிறாங்க. சென்னை மருத்துவக் கல்லூரியில் நாங்கள் படித்து கொண்டிருந்த காலத்திலேயே காதலர்களாக ஆகுவதற்கு முன்னால் எங்களை வந்து பார்த்து என் துணைவியாரோடு அறையில் தங்கியிருந்த மரியாதைக்குரிய ஐயா பாலையாவும் அவருடைய துணையரும் இங்கே வந்திருக்கிறாங்க.
இந்த ராஜகிரகாவை கட்டி கொடுத்த மரியாதைக்குரிய ஐயா திரு ராஜா முகமது கான்ட்ராக்டர் இங்கே வந்திருக்கிறார். இன்றைக்கி இதையெல்லாம் இவங்க எல்லாரையும் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் புத்தக திருவிழா, இந்த புத்தக விழாவிற்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு மதிப்புக்குரிய ஐயா திரு குப்பு வீரமணி அவர்களுக்கு கடிதம் ஃபோனில் சொன்னேன். வந்திருக்கிறாங்க. ஒரு புத்தக விழாவுக்கு வந்து வந்தால் அந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கின்றதை குறைந்தபட்சமாவது நான் தெரிந்து கொண்டு தான் அந்த கூட்டத்திற்கு போவேன். எனவே எனக்கு ஒரு புத்தகம் அனுப்பி வைங்கன்னாரு. உடனே அனுப்பி வச்சேன். படிச்சுட்டு வந்து உட்கார்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட நண்பர்கள், என்னை நேசிக்கிறவங்க, எனக்காக இருக்கிறவங்க, என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், என்னுடைய சகோதரி, என்னுடைய குடும்ப உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. மரியாதைக்குரிய எனது சகோதரி சந்திரா ரவீந்திரன் வந்திருக்கிறாங்க. என்னுடைய பால்ய கால்பந்தாட்ட வீரர் மரியாதைக்குரிய திரு பன்னீர்செல்வமும் எனது மைத சகோதரி மகேஸ்வரி, பேராசிரியர் மகேஸ்வரி வந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் குழுமி இருக்கிற இந்த அரங்கத்தில் இந்த நேரத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வது என்பது உண்மையிலேயே எனக்கு மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கின்றது. பதினேழு புத்தகம் எழுதினேன். இந்த புத்தகத்தை எழுதும் பொழுது ஒரு நாள் ஒரு பெரிய பண்டில் வந்து பாதுகாப்பாக ஒரு கப்போர்டில் வச்சுருந்தேன். அதை எதையோ ஒன்று தேடுறப்ப அதை எடுத்து அதில் வந்து நான் மணிமேகலைக்கு எழுதிய கடிதங்களும் க மணிமேகலை எனக்கு எழுதிய கடிதங்களும் ஒரு பெரிய கட்டு கட்டாக கட்டி மேலே தூக்கி போட்டிருந்தது அன்றைக்கி பார்த்தேன். அப்புறம் அன்றைக்கி உட்காந்து எடுத்து அதை பார்த்தேன். அந்த கடிதங்களில் இருந்த செய்திகள் என்னை ரொம்ப கவர்ந்தது. நான் படித்த கடிதங்கள் தான், எனக்கு எழுதப்பட்ட கடிதங்கள் தான், நான் எழுதிய கடிதங்கள் தான். ஆனால் அது ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால், இந்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த கடிதங்களை எடுத்து படிக்கிறப்ப எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்தது. நாமெல்லாம் இதை எழுதியிருக்கிறோமா, அவங்க தான் இதை எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு வந்து எண்ணம் வந்தது. இந்த கடிதங்களிலிருந்து இந்த சமூகத்திற்கு நாம் ஏதேனும் சொல்ல முடியுமா அப்படின்னு யோசித்தேன். வெகு சமீபத்தில் எனது நண்பர் ஒரு என்னுடைய உறவினருடைய வீட்டில் ஒரு துயர சம்பவம். திருமணமாகி வெகு சில நாட்களிலேயே விவாகரத்தை நோக்கி போக வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை வந்தது. இத்தனைக்கும் அவர்கள் காதலர்கள். வெகு காலம் காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு முன்னாலேயே அவர்கள் விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விட்டது என்னை மிகவும் பாதித்தது. ஏன் இவர்கள் இப்படி போகிறாங்க, என்ன கோளாறு? இத்தனைக்கும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணாங்க, காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணாங்க. காதல்னா என்னத்தை காதலிச்சாங்க? ஏடா பத்து வருஷமாக லவ் பண்ணி என்னத்தடா பேசுனீங்க? உருப்படியாக எதையாவது பேசியிருக்கிறீங்களா? ஏதாவது வாழ்க்கைக்கு எதிர்கால வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை எப்படி திடம் திட்டமிடணும்னு ஏதேனும் யோசிச்சிருக்கிறீங்களா? என்ன பேசுனீங்க? கல்யாணம் பண்ணி நாலே மாதத்தில் விவாகரத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது ஒரு உறவுக்குள் நடந்த விஷயம். வெளி விவகாரங்களில் பார்த்தா என் மகள் சொன்னது போல் திருமணமாகி ஆறு மாதமெல்லாம் ஆயிடுச்சுன்னா முந்தியெல்லாம் என்னப்பா ஏதாவது விசேஷமாக நல்ல செய்தியா அப்படின்னு கேட்குறது வழக்கம். இப்போவெல்லாம் ஆறு மாதம் போனதுக்கப்புறம் பெற்றோர்கள்கிட்ட ரகசியமாக பிள்ளைங்க நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்குதுங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையே பா, போதும் சந்தோஷம். இப்படி ஒவ்வொரு பெற்றோர்களும் எண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தான் எனக்கு தோணுது, ஏன் நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்தித்த, நாம் பார்த்த, நாம் பழகிய, நாம் பேசிய எப்படி இருக்கணும் ஒரு காதலராக இருக்கிறதுக்கு முன்னாடிலாம் ஒரு காதலியை தேர்ந்தெடுப்பதில் கூட கவனம் தேவை. நான் வழக்கமாக எங்கள் மிஸ்ஸஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். இந்த பொண்ணுங்க ஜவுளி கடையில் போயிட்டு ஒரு புடவையை வச்சுக்கிட்டு அதுக்கு பத்து கடை ஏறி இறங்குது மேட்சிங் ப்ளவுஸுக்கு. ஆனால் ஒரு நாள் கூட தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுப்பதற்கு அவர்கள் எந்த ஒரு மேட்சிங்கும் வைத்து பார்ப்பது இல்லை. எதனுடைய விளைவு? சமூகத்துடைய அமைப்பு அது மாதிரி. ஆனால் அதையும் கடந்து ஒரு தன்னுடைய கணவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் கூட அதை சரியாக தேர்ந்தெடுப்பதில்லை என்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்தேன். ஒரு காதலன் காதலியை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன க்ரைட்டீரியா வச்சுக்கணும். இப்போ நான் வச்சுக்கிட்ட க்ரைட்டீரியா உண்மையிலேயே நான் இவர்களை திருமணம் செய் காதலிக்கு கா க திருமணம் செய்து கொள்ளலாமான்னு தான் கேட்டேன். புத்தகத்தில் இருக்குது. நான் காதலிக்கிறேன், I love you என்று ஒரு பொழுதும் நான் சொல்லவில்லை. உங்களை நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன்னு தான் சொன்னேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு காதலர்கள் எதையெல்லாம் பேசுவார்களோ அதையெல்லாம் நாங்கள் நண்பர்களாக இருந்து பார்த்து பேசிட்டோம். இனிமேற்கொண்டு புதுசாக I love you சொல்கிறதுக்கு அவசியமே இல்லை. திருமணம் செய்து கொள்ளுவதாக நான் முடிவு செய்த பொழுது கூட அவர்களிடம் என்னுடைய ரெக்வஸ்ட் தான் வச்சேன். உங்களை திருமணம் செய்து கொள்வதாக நான் நினைக்க விரும்புகிறேன், உங்களுடைய விருப்பத்தை சொல்லுங்கள், யோசித்து சொல்லுங்கள், அவசரம் இல்லை, பொறுமையாக சொல்லலாம், உடனே சொல்லணுன்ற தேவையில்லை. எப்போ நாங்கள் பழக ஆரம்பித்து ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுகளுக்கு பிறகு, அதற்கு பிறகு அவங்க வருவாங்க போவாங்க, ஏதாவது பல விஷயங்களை பேசிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த நான் கேட்ட அந்த என்னுடைய கோரிக்கையை மட்டும் பேசினதே இல்லை. பிறகு ஒரு நாள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க நல்லா யோசித்து ஒரு முடிவை வந்து நான் உங்க நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு நாங்கள் சில காலம் காதலர்களாக இருந்தோம். பிறகு பெற்றோர்கள் மூலமாக ஐயா சதாசிவம், டாக்டர் ஜெயவேல், மரியாதைக்குரிய சாந்தகுமாரி இவர்களுடைய பெருமுயற்சியில் நாங்கள் ஒருவரை ஒருவர் திருமணம் செய்து கொள்வது என்ற ஒரு முடிவுக்கு வந்து வருவதற்கு முன்னால் காதல் என்றால் என்ன என்பதை இரண்டு பேரும் பேசி முடிவுக்கிட்டோம். பேசணும். நான் இப்பவும் வந்து இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு சொல்லுவதெல்லாம் பேசுங்கள், பேசுங்கள், மனைவியிடம் பேசுங்கள், கணவனிடம் பேசுங்கள், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். பேசி தீர்க்க முடியாத ஒரு விஷயம் என்பது உலகத்தில் கணவனுக்கு மனைவிக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எங்குமே கிடையாது.
சாக்கிய குல இளவல் சித்தார்த்தர் வந்து கோலியர்களுக்கும் சாக்கியர்களுக்கும் ரோஹிணி ஆற்று பிரச்சனை வந்த பொழுது போர்தான் தீர்வு என்று முடிவு செய்த பொழுது அப்பொழுது சித்தார்த்தர் சொல்கிறார், பேசி தீர்த்து கொள்ளலாம், போர் என்ற விஷயத்தை நான் ஒரு பொழுதும் ஏற்க மாட்டேன். போர் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. ஒரு உயிர் பலி என்பது இன்னொரு உயிர் பலிக்குத்தான் வித்திடுமே தவிர ஒரு பொழுதும் அந்த உயிர் பலி என்பது ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியாது. எனவே பேசி தீர்த்து கொள்ளலாம். சாக்கியர்களையும் அழையுங்கள், கோழியர்களையும் அழையுங்கள், இந்த நதிநீர் பிரச்சனையை நாம் பேசி தீர்த்து கொள்வோம் என்று சொன்னதனால் அந்த சங்கத்தின் விதியை இவர் எதிர்த்து பேசிவிட்டார் என்பதற்காக ஒன்று தூக்கு தண்டனை அல்லது சொத்து பறிமுதல் அல்லது நாடு கடத்தல், இந்த மூன்றில் எதை தேர்வு செய்வது என்ற நிலை வந்த பொழுது தூக்கு தண்டனை செய்தால் மன்னர் கோபித்துக் கொள்ளுவார், நாடு கடத்தினால் மன்னர் வருத்தப்படுவார், நான் செய்த முடிவுக்கு என் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டியதில்லை, எனவே நானே பிரிவிராஜராக, அதாவது நானே துறவரம் போய் விடுகிறேன் இந்த தேசத்தை விட்டு என்று போர் ஒரு பொழுதும் உயிர் பலி ஒரு பொழுதும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. பேசி தீர்க்க முடியாத விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தேசங்களுக்கு இடையிலான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்ள முடியும். அப்படி இருக்கிறப்ப எதற்காக சண்டையிட்டு கொள்ள வேண்டும்? சண்டை என்பது தீர்வல்ல. என் என் மகன் சொன்னாங்க, அந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன், மனைவியிடம் எந்த கணவன் தோற்று போவதற்கு தயாராக இருக்கிறானோ அவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவன். ஈகோ பார்க்காமல் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் மனைவியிடம் தோற்று போ, இதில் என்ன இருக்குது ஈகோ, இதில் என்ன வேண்டி இருக்குது பிரச்சனை? ஓ மனைவி நீ கட்டிக்கிட்டவ, உன்னோடு இரவும் பகலும் உன்னோடு வாழ்க்கையை நடத்துகிறவ. மனைவியிடம் தோற்க தெரிந்தவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். மனைவியிடம் தோற்க தெரியாதவன், மனைவியிடம் தோற்று போவதற்கு தயாராக இல்லாதவன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது சிரமம். அந்த பாலிசியை நான் ரொம்ப அழகாக என் மனைவியிடம் பயிற்றுவித்தேன். இன்றும் அதை நான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் என்னுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு சமூகத்திற்கு ஒரு உதாரணமாக, என்னுடைய நான் காதலியை தேர்வு செய்தது ஒரு உதாரணம். அதை யார் வேண்டுமானாலும் இனி வருகின்ற தலைமுறை பின்பற்றலாம் இந்த புத்தகத்தை படித்தால். காதலர்களாக இருக்கின்ற பொழுது காதலனும் காதலியும் எதை பேச வேண்டாம். தோழர் சொன்னார் கடலை போடுறதுன்றது. காதலனும் காதலியுமாக இருக்கின்ற காலங்களில் எதையெல்லாம் பேச முடியுமோ அதையெல்லாம் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்களை பேசுங்கள், குடும்பத்தை பேசுங்கள். குடும்பத்தை பற்றி, என்னுடைய குடும்பத்தை பற்றி அவங்களுக்கு நான் திருமணத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தை பற்றி அத்தனை செய்திகளும் நபர்களை பார்த்ததில்லையே தவிர அத்தனை நபர்களுடைய கேரக்டர், அவர்களுடைய சுயரூபம், அவர்கள் எதை எதிர்பார்ப்பார்கள், அவர்கள் எதை வேண்டுவார்கள், என்னிடம் என்னத்தை எதிர்பார்த்து நிற்கின்றார்கள், அவர்களிடம் எதை எதிர்பார்த்து நிற்பார்கள் என்பதெல்லாம் சொல்லியிருக்கேன். எங்கள் அவங்க அம்மாவை பற்றி நீங்கள் ஒன்றுமே சொல்லலை. ஒரு தடவை கேட்டாங்க, உங்கள் எங் உங்கள் அம்மாவை பற்றி ஒன்றும் சொல்லலைன்னு. எங்கள் அம்மாவுக்கு அத்தை அப்படின்னு வாயார கூப்பிடுகிற ஒரு மருமகள் தேவை, அதை நீங்கள் செஞ்சால் போதும்னு அதை கடைசி வரைக்கும் செஞ்சாங்க. இப்படி ஒரு மருமகள், பி கே ஐயா சொன்னார், இப்படி ஒரு மருமகளை நான் பார்த்ததே இல்லை என்று வியந்து போனார்கள். அந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கிறேன், எப்பா இனிமேல் நம்ம பிள்ளையெல்லாம் லவ் பண்ணி தாப்பா கல்யாணம் பண்ணிக்கணும். மணிமேகலை மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிச்சின்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்கப்பா. இந்த அரேஞ்சு மேரேஜே வேண்டாம், சொந்தத்துக்குள்ளேயும் வேண்டாம். விருப்பப்பட்ட பொண்ணை சந்தோஷமாக ஏற்று கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துங்க. இது எப்பொழுது அவர்களுடைய ஏறத்தாழ சதாசிவம் ஆசிரியர் அவர்கள் அவர்களிடம் பேசும் பொழுது மிக கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. சார் தான் வந்து பஞ்சாயத்து பேசினார், சமரசம் பேசினது அவர் தான், மணிமேகலையை பற்றி எடுத்து சொன்னது அவர் தான். மணிமேகலைக்கும் ஜெயராமனுக்கும் திருமணம் செஞ்சு வையுங்கன்னு சொல்லி எங்கள் அம்மாவை கட்டாயப்படுத்தினது ஆசிரியர் சதாசிவம். மரியாதைக்குரிய கே ஆர் எம் ஆதிதிராவிடர் இன்றைக்கு வர முடியாத சூழ்நிலை, அவர் கடைசி வரை எதிர்ப்பு தெரிவித்தார். ஏன்னா இந்த சமூகத்திலிருந்து ஒருத்தங்க வெளியில் போயிடக்கூடாது, அப்படி ஒரு சமுந்த வெளி சமூகத்திலிருந்து வருகின்ற ஒரு பெண் இவனை அப்படியே தூக்கிக்கிட்டு போயிடும் மெட்ராஸ் பக்கம், இவன் இந்த சமூகத்துக்கோ இந்த குடும்பத்துக்கோ பிரயோஜனம் இல்லாமல் போயிடுவான் அப்படின்னு என் தாயாரும் யோசித்தாங்க, கே ஆர் எம் ஆதி திராவிடரும் யோசித்தார். அவர் இன்றைக்கி வந்திருக்கணும், ஒரு உடல்நிலை சரியில்லை. என் சகோதரி மரியாதைக்குரிய சந்திரா ரவீந்திரனுடைய எண்ணமும் அதுதான். மிக கடுமையாக விமர்சனம் அவங்க மனசுக்குள்ளே உண்டு. இப்படி போயிட்டு ஒரு பெரிய பங்களாவில் யாரோ ஒருத்தங்க வந்து இருக்கிறாங்களே, நம்ம பொண்ணு ஒன்று இருக்கக்கூடாதான்னு எங்கள் அண்ணனும் அதான் கேட்டார். ஏப்பா என்னமோ நீ சதாசிவம் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு சமூக மாற்றம் அது இதுன்னு புரட்சி பேசிக்கிட்டு திரியிறியா, கடைசியில் ஏப்பா நம்ம பொண்ணு ஒன்று உனக்கு கிடைக்கலையா அப்படின்னு கேட்டார். நம்ம பொண்ணு ஒன்றை திருமணம் செய்து கொண்டு வந்தால் வந்தவர்கள் எல்லாம் எத்தனை பேர் சமூக மாற்றத்தையும் இந்த சமூகத்திற்காக தங்களுடைய பங்களிப்பையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நான் எங்கள் அண்ணன்ட்ட எதிர்கேள்வி கேட்டேன். அப்போ இவங்க செய்வாங்களான்னாரு. பொறுத்திருந்து பாருங்கள்னு. ஆதி திராவிடரிடமும் நான் அதைத்தான் சொன்னேன். உங்கள் வாயால் மணிமேகலை என்ற ஒரு பெண் இந்த சமூகத்திற்கு கிடைத்த அரும்பெரும் சொத்து அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஒரு நாள் வரும் ஆதி திராவிடரை, அது வரைக்கும் காத்திருங்கள், அது வரைக்கும் பொறுத்திருங்கள், அந்த நிலை வரும்னு சொன்னேன். பிறகு மிக குறுகிய காலத்திலேயே வந்து வீட்டுக்கு வந்திருந்தப்ப சாப்பாட்டை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுதார். ஏம்மா நான் உன்னை பற்றி என்னென்னவோ நினச்சேம்மா, டாக்டர்கிட்ட நீ வேணவே வேணான்னு சொன்னேம்மா, நான் எம்புட்டோ சொன்னேம்மா, எனக்கு இப்போ வெக்கமாக இருக்குது இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு அப்படி சொன்னார் கே ஆர் எம் ஆதி திராவிடர் அவர்கள். என்னுடைய க பள்ளி க கல்லூரி நாட்களில் டாக்டர் ஜெயவேலுக்கு தெரியும், ஆதி திராவிடர் என்ற ஒரு நபர் எங்களுடைய ரூம்மேட்டு.
அவர் வேலை பார்த்தது எலக்ட்ரிசிட்டி போர்டில். ஆனால் என்னுடைய அரை நண்பராக மரியாதைக்குரிய திரு மெய்யப்பன், அவர் இன்றைக்கி இங்கே வரல. இவர்களெல்லாம் அங்கே இருந்தாங்க. இவர்கள் எல்லோருடனும் சேர்ந்து நான் பயணித்தேன். எதை நோக்கி பயணித்தேன்னா சமூகத்தை நோக்கி பயணித்தேன். சத்யாவணிமுத்து அம்மையாரை போய் பார்ப்போம், சிவசங்கரன் எக்ஸ் எம்பி சிவசங்கரனை போய் பார்ப்போம். இப்படி பல ஆளுமைகளை கூட்டி போய் அவர் அறிமுகப்படுத்தி வைப்பார். அப்பொழுது ஏற்பட்டது தான் இந்த சமூக தாக்கம். இது ஒரு நாளில் ஒரு பொழுதில் இங்கே புதுக்கோட்டைக்கு வந்த உடனே வந்ததல்ல. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ராஜாஜி ஹாலில் S C S T all India S C S T students federation அசோசியேஷனை மிகப்பெரிய அளவில் நாங்கள் நடத்தினோம். அப்போ சிவகாமி ஐஏஎஸ்ஸு, முத்துக்கருப்பன் ஐபிஎஸ்ஸு, சேக்கு தமிழரசன் இவர்களெல்லாம் இப்போ மாணவர்கள். நான், ஜெயவேலு, பாலுசாமி போன்றவர்கள்லாம் அந்த இயக்கத்தில் நடத்துகிறப்ப அந்த ஒரு நாள் கருத்தரங்குக்கு, அந்த மாநாட்டிற்கு சாந்தகுமாரி வந்திருந்தாங்க. சாந்தகுமாரியோடு சேர்ந்து மணிமேகலை வந்திருந்தாங்க. வந்து போனதற்கு பிறகு அன்று மாலை நான் கேட்டேன், என்னங்க இந்த மாநாட்டுக்கு நீங்கள் எப்படி வர முடிஞ்சிச்சு? இல்லை, எங்கள் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அது எஸ்சி எஸ்டி மாநாடு, அதுக்கு எப்படி நீ போகிற அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. இங்கு என்ன நடக்கிறது, இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை, இதைக்கு மாநாடு போட்டு பேசுகிற அளவுக்கு இதில் செய்தி இருக்கிறதா என்பதை நான் அறிந்து கொள்வதற்காக சாந்தகுமாரியோடு இந்த கருத்தரங்கத்திற்கு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் அவர்களை நான் தெரிந்தெடுப்பதற்கு காரணங்களாக இருந்தது, அமைந்தது. பிற்காலத்தில் இதெல்லாம் காரணங்களாக அமைந்தது. மைத்துனர் டாக்டர் ரவீந்திரன் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் பல செய்திகள், குடும்ப விஷயங்கள் அவருக்கு நல்லாவே தெரியும். மகேஸ்வரி இந்த புத்தகத்தில் வந்து ஒரு ஆர்டிக்கிளே எழுதியிருக்கிறாங்க, மிக அற்புதமான ஒரு கட்டுரை. அப்போ அவங்க எமரால்டு ஹைட்ஸ் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடு பக்கத்தில் கூடவே இருந்தவங்க, என்னோடு தொடர்ந்து பயணித்தவங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த அன்றைக்கு அந்த திருமணத்திற்கு வரவேற்பாளராக அமர்ந்திருந்தது மகேஸ்வரி. அன்றிலிருந்து இன்று வரை மன்னி மணிமேகலையோடு அவர்களுக்கு மிக நெருக்கமான குடும்ப உறவு நட்பு உண்டு. தொடர்ந்து எங்களோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இங்கே அனைவரும் வந்திருக்கிறீங்க. எல்லோருக்கும் நான் நன்றி சொல்லணும். அண்ணன் நல்லுசாமி இல்லைன்னா நான் கிளினிக்கே ஆரம்பிச்சிருக்க முடியாது. அவர் தான் முத முதல்ல எனக்கு கையெழுத்து போட்டு இந்த கிளினிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஐஓபி, இந்தியன் பேங்க் ஐஓபியில் வந்து கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்த அண்ணன் இங்கே வந்திருக்கிறாங்க. என்னையெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தவர்கள் அவங்க. என்னுடைய வளர்ச்சியில் அவ்வளோ பெரிய பங்கு. என்னுடைய மருத்துவமனையை திறந்து வச்சது அண்ணி ஜானகி நல்லுசாமி அவர்களும் அண்ணன் நல்லுசாமி அவர்களும். என்னுடைய புதிய மருத்துவமனையை திறந்து வச்சது ஜானகி நல்லுசாமியும் அண்ணன் அண்ணி ஜானகி அவர்களும். என்னுடைய புதிய இல்லத்துக்கு குத்து விளக்கு ஏற்றி திறந்து வச்சது பேராசிரியர் நல்லுசாமியும் ஜானகி அண்ணியும் பேராசிரியர் ராஜசூடாமணி. தென்னார்காடு மாவட்டத்தில் திருமாவளவனுக்கு பேராசிரியராக இருந்த ராஜசூடாமணி எனது மிக நெருங்கிய நண்பர். மைத்துனர் ஜ மணி ஜெயவேல், டாக்டர் ஜெயவேலுக்கு மாமா அவர். சென்னை மருத்துவக் கல்லூரியில் நாங்கள்லாம் அடி வாரத்துக்கு நாலு தடவை சந்திச்சுக்கிட்டு இருப்போம். அப்படிப்பட்ட நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இந்தியன் பேங்க் மணி, காலம் சென்ற மரியாதைக்குரிய இந்தியன் பேங்க் மணி எனது மிக நெருங்கிய நண்பர். என்னை அவ்வளவுக்கு வார்த்தை எடுத்தவங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பங்கு உண்டு. நீங்கள் இங்கு கூடியிருக்கின்ற அனைவருடைய உறவும் நட்பும் என்னை வளர்த்து கொண்டிருக்கிறது. நான் உயர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக ராபர்ட் இங்கர்சால் சொன்னது போல நான் வாழ்க்கையை மிகவும் திருப்திகரமாக முழுமையாக நிறைவு செய்துவிட்டேன். இதற்கு பிறகு என்னுடைய வாழும் காலங்கள் என்பது that may be a super saturation, super saturate saturated life. I have attained a saturated life. படித்தேன், என்னுடைய பணிக்காலத்திற்குள் என்னென்ன செய்யணுமோ செஞ்சேன், என்ன எழுதணுமோ எழுதினேன். இந்த சமூகத்திற்கு என்னால் என்ற ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு இந்த பக்கம் இப்போ எழுபது வயது நடக்கிறது. இந்த குறுகிய காலகட்டத்துக்குள் என்னால் எதை செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு ஒத்துழைப்பு தந்த உங்கள் அனைவரும் இங்கே இருக்கிறாங்க. இந்த வீட்டை கட்டிருக்கப்ப ராஜா முகமது கேட்டார், எனக்கு புதுக்கோட்டையில் இருக்கிற பல மருத்துவர்களை தெரியும், பல மருத்துவர் நண்பர்கள் எனக்கு உற்ற நண்பர்கள், அவங்களுக்கெல்லாம் நான் வீடு கட்டி கொடுத்திருக்கின்றேன். ஆனால் நீங்கள் உங்களுடைய வருமானம் வருவாய் எவ்வளவு இருக்கும் என்பதை நான் நன்கு அறிவேன். ஏன்னா புதுக்கோட்டையில் இருக்க மிக பிரபலமான மருத்துவர்கள் அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு நாளைக்கு அவர்களுடைய வருமானம் எந்த லெவல் இருக்குன்றதையும் கணக்கிடக்கூடிய ஆற்றல் உள்ளவர் அவர். ஜெயராமன் என்ற ஒரு பல் மருத்துவர், அவ்வளவுதான். நான் ஒரு நியூரோ சர்ஜன் கிடையாது. ஒரு அறுவை சிகிச்சையை செய்துவிட்டு மூன்று லட்சம் ரூபா வாங்கக்கூடிய அளவிற்குமான நியூரோ சர்ஜன் கிடையாது, வெறும் பல் மருத்துவர். அதிலேயும் ஐயா ஞானாலயா அவர்கள் சொன்னது போல் மனிதர்களை பார்த்து பார்த்து வைத்தியம் செய்வேன். என் அன்பிற்குரிய மருத்துவர் டாக்டர் ராமமூர்த்தி வந்திருக்கிறாங்க நச்சாந்துப்பட்டியிலேருந்து. இன்றைய வரைக்கும் அவர் வந்து அந்த மக்களுக்காக, அந்த எளிய மக்களுக்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்றவர். அப்படி போன்ற எளிமையான மனிதர்களெல்லாம் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் நான் பார்த்து வளர்ந்தவன். டாக்டர் வி கே ஆரை பார்த்து வளர்ந்தவன். டாக்டர் வி கே ஆரினுடைய ஆசான், என் மதிப்பிற்குரிய ஆசான். அவர் இவ ம மனிதருடைய நிலைமை என்னென்று தெரிந்து கொண்டு வைத்தியம் பார்க்கிறவர். நாம் மனிதர்களுடைய நாடியை பார்த்து வைத்தியம் செய்பவன் செய்யவில்லை. நேரடியாக ஒரு வார்த்தையை சொல்லுவதென்றால் அவர்களுடைய பாக்கெட்டை பார்த்து தான் நான் வைத்தியம் செய்வேன். ஆண் மகனாக இருந்தால் அவனுடைய பாக்கெட் எப்படி இருக்கும், எந்த கணம் இருக்கும் என்பதை கணித்து கொண்டு வைத்தியம் செய்வேன். பெண்களாக இருந்தால் அவர்கள் கழுத்தை பார்த்து முடிவு செய்வேன். அவர்களுடைய கழுத்து தான் எனக்கு கணக்கு. அந்த கழுத்தில் என்ன கிடக்கு? வெறும் மஞ்ச கயிறு, அதை தவிர வேறு ஒன்றுமே இருக்காது.
அந்த மஞ்சள் கயிற்றுக்கு கீழே கூட ஒன்றும் இருக்காது, வெறும் க ம வேணா ம மஞ்சள் துண்டு எதுவும் கட்டி வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் எனக்கு வைத்தியம் செய்ய வர என்னட்ட வருவாங்க. ஐயா டாக்டர் முத்தையா வந்திருக்கிறாங்க, ஆலங்குடி முத்தையா அவர்கள். என்ன சார் இந்த ஊர்லேயே தான் இருக்க போகிறீங்களான்னு. டாக்டர் அவர் சொன்னது, அப்போ சர்வீஸில் இருந்தார், எனக்கு இப்போ எண்பதனாயிரம் ரூபா அந்த கவர்மெண்ட்டு கொடுக்குது டாக்டர், அவ்வளவு காசு வாங்குறேன், இந்த மக்களுக்கு நான் எதையாவது செய்யணும் டாக்டர், இந்த மக்களுக்கு நான் ஏதாவது செய்யணும். இந்த உட்காந்துருக்கார், இன்னமும் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு நோயாளியுடைய ஒரு நோயாளியுடைய பாக்கெட்டு என்ன பெரு என்ன சைஸில் இருக்கும்? ஒரு பெண் நோயாளியாக இருந்தால் அவள் கழுத்தில் கிடக்கிற வெறும் மஞ்சள் கயிறை மட்டும் பார்த்துட்டு இவனுக்கிட்ட எம்பிட்டு காசு வாங்க முடியும் என்பதை நான் முடிவு செய்து கொண்டு அந்த நோயாளிக்காக நான் என்னுடைய காசையும் கொடுத்து அவனுக்கு வைத்தியம் செஞ்சு அனுப்பிச்சி வைப்பேன். இது என்னுடைய பாணி. இப்படித்தான் நான் இந்த புதுக்கோட்டையில் ஒரு மிக சாதாரண ஒரு மனிதனாக, ராஜா முகமது என்னுடைய கிளாஸ்மேட், வகுப்பு தோழர், ஜெயராமன் என்னன்றது தெரியும், நான் என்ன சம்பாதிப்பேன்றது தெரியும். அதை வச்சு தான் அவர் என்னை கேட்டார். சொன்னார், பல மருத்துவர்கள் எனக்கு தெரியும், ஆனால் உங்கள் வருமானமும் எவ்வளவு இருக்கும்னு எனக்கு தெரியும் டாக்டர், ஆனால் இத்தப்படிய வீட்டை கட்டுறீங்களே, இதற்கு பின்னாடி ஏதாவது செய்தி இருக்கான்னார். சொல்கிறேன் ராஜா முகமது, ஒரு செய்தி இருக்குது அப்படின்னேன். அதே போல் வீடை கட்டி முடித்ததுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு நான் சொன்னேன், அந்த செய்தியை சொன்னேன். அந்த செய்தி புத்தகத்தில் இருக்குது. எல்லா செய்தியும் நான் சொல்லிவிட்டு அந்த புத்தகத்தை வாங்க மாட்டீங்க, எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்குங்கள், படியுங்கள் தயவு செய்து. இது தற்பெருமை, என்னுடைய புத்தகத்துடைய முன்னுரையிலே நான் சொல்லியிருப்பேன், இது தற்பெருமைக்கான நூல் இல்லை. எனக்கு பின்னாடி பெரிய பொருளாதார பேக்ரவுண்டு கிடையாது, எனக்கு பின்னாடி அரசியல் பின்னணி கிடையாது, எனக்கு பின்னாடி பெரிய குடும்ப பின்னணி கிடையாது. என் தாத்தா புத்தாம்பூர்ன்ற கிராமத்தில் மணியாகாரன்கிட்ட வெட்டியார் வேலை பார்த்தார், அவ்வளவுதான். எங்கள் அப்பா அவருடைய குழந்தை, அவருடைய புள்ள, ஒரு அமீனா வேலை, இவ்வளவுதான் என்னுடைய பேக்ரவுண்டு. அதற்கு மேல் அவர்கள் வாழ்ந்தார்களா அப்படின்னா அவர்கள் வாழவில்லை. பிறந்துவிட்ட காரணத்தினால் இறக்கும் வரை அவர்கள் இருந்தாக வேண்டிய காரணத்திற்காக உணவுக்காக வாழ்ந்தார்கள், உணவை தேடி வாழ்ந்தார்கள், உணவோடு வாழ்ந்து முடித்து கொண்டார்கள். அவர்கள் எனக்கு விட்டு சென்பது சென்றது எனக்கு அவர்கள் என்னுடைய பெற்றோர் எனக்கு விட்டு சென்றது சாதி என்ற இழிவை தவிர வேற ஒன்றுமில்லை. இதுதான் எனக்கு அவர்கள் விட்டு சென்ற சொத்து. அதற்காக நான் வருத்தப்படவில்லை. ஆனால் என்னை எங்கள் அப்பா படிக்க வச்சாங்க, படித்தேன், சமூகத்தையும் படித்தேன். ஆதி திராவிடர் ஐயா சதாசிவம் ஜெயவேல் அவர்களுடைய தந்தை மரியாதைக்குரிய ஐயா பெருமாள் அவர்கள், இவர்களையெல்லாம் நான் பார்த்து படித்தேன். படித்ததை என்னுடைய வாழ்க்கையில் மனதில் நிறுத்தி கொண்டேன். ஒழுக்கம், கல்வி, ஒழுக்கம், நேர்மை, நியாயம், நியாயமான சம்பாத்தியம், அதை சமமாக அதை சரியாக பராமரிக்கக்கூடிய அந்த விஷயங்கள், இதோடு ஒரு மனிதன் வாழ்ந்தால் இதை போன்ற ஒரு இல்லத்தை கட்டி காண்பிக்க முடியும் இந்த சமூகத்திற்கு எடுத்துக்காட்டாக என்று ராஜாவும் சொன்னேன்.
ஆக என்னுடைய உழைப்பும் என்னுடைய நேர்மையும் இதை இந்த சமூகம் பின்பற்றுவதற்கான செய்தி இருக்கிறது என்று நான் நினைத்தேன். அதை ஒரு நூலாக வடித்து கொடுத்திருக்கிறேன். என் சகோதரி டாக்டர் சந்திரா அரவிந்தன் சொன்னாங்க, ஆனால் ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறீங்க, இதை படித்ததற்கு பிறகு தான் எனக்கு பல விஷயங்கள் தெரியுது அப்படின்னாங்க. ஜெயவேலு தான் சொன்னார், ஏப்பா நீ இவ்வளோ விஷயமெல்லாம் நடந்திருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையாப்பா, என்னப்பா நான் புத்தகத்தை எடுத்த உடனே எல்லாம் கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சுட்டேன், என்னென்னவோலாம் செஞ்சுருக்கிற நீ, எனக்கு எதுவும் தெரியலை. படிக்கிற காலத்தில் நம்ம ரெண்டு பேரும் சுற்றினோம், போவோம் வருவோம், ஹாஸ்டலுக்கு பிஜி ஹாஸ்டலுக்கு போவோம், சாந்தகுமாரியை பார்ப்போம், மணிமேகலையை பார்ப்போம், திரும்பி வருவோம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம், அப்படி தானேப்பா போயிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நீ எழுதியிருக்கிறியோ, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னார். உண்மைதான். ஏனென்றால் நான் ஒரு லட்சியவாதி. அந்த லட்சிய பயணத்தை தொடருவதற்கு என்னுடைய துணைவியார், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய மகன், என்னுடைய மருமகன் போன்ற இங்கு கூடியிருக்கின்ற இந்த உறவுகள் எல்லாம் எனக்கு பின்னால் இருக்கின்றது. நான் என்னுடைய பயணத்தை தொடருவேன். முடிந்தால் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் அந்த பயணத்தை நான் முற்றிலுமாக மகிழ்ச்சியாக நிறைவு செய்திருக்கின்றேன். வருகின்ற தலைமுறை நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து நிறைவு செய்திருக்கின்றேன் என்பதை மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.